Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவி ஹீரோயின் ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு பர்சன் மைக்கேல், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கனா காணும் காலங்கள் அந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து நம்மளோட மைக்கில் மறக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபேவரட்டான ஒரு பர்சன். நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடுவார். பிரியா இவங்க கேங் வந்து எல்லாருக்குமே ஸ்பெஷலான ஒரு கேங்கும் கூட. இப்போ அவர் மூவியில் ரொம்பவே பிஸியாக இருந்துட்டு இருக்காரு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக நம்மளோட கேப்ரியல் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லி அவரோட எடுத்துக்கிட்ட ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். அவங்களோட லுக்கெல்லாம் ரொம்பவே வித்தியாசமாக தான் இருக்குது. ஏற்கனவே இவங்க ஒரு மீனவ பெண் மாதிரி வினூஷா இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மூவி பண்ணி ரிலீஸும் ஆயிருந்துச்சு, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ புது கெட்டப்பில் அதுவும் சேம் மைக்கிளோட சேர்ந்து கம்மிங் சூன்னு போட்டிருக்காங்க. புது மூவியா இல்லை வேறு ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியலை. ஆனால் ஏதோ சம்திங் இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுது அப்படின்றது மட்டும் தெரியுது. மேபி அவங்களோட யூடியூப்பில் கூட ஏதாவது வெப் சீரிஸ் மாதிரி கூட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்ஃபார்மாக தெரியல என்ன அப்படிங்கிறத பற்றி அவங்க அஃபிஷியலாக ஷேர் பண்ணால் தான் தெரியும். ஆனால் மைக்கேல் நம்மளோட கேபி ரெண்டு பேரும் பேர் பண்ணி ஏதோ புதுசாக ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். சிங்கப்பெண்ணே நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க சீரியல். இந்த சீரியலில் அப்கமிங் ஆனந்தியோட பர்த்டே செலிப்ரேஷன் ரொம்பவே கிராண்டாக பண்ணுறாருப்பா நம்மளோட மகேஷ். மகேஷ் கிட்ட இதை எதிர்பார்க்கவே இல்லை. மகேஷோட வீட்டில் என்ன நினைக்க போகிறாங்க அப்படின்றது தெரியலை. எல்லாருமே இருக்காங்க, அவங்களோட ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட ஹாஸ்டல்லேருந்து அவங்களோட குட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனந்தியோட குட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட பர்த்டேவை ரொம்பவே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் இருக்குது.